இன்னைக்கு நம்ம பழியை தூக்கி என்ன போட்டுக்கிட்டு இருக்கிறோம்? எந்த பக்கம் திரும்பினாலும் அசுத்தம், எந்த பக்கம் திரும்பினாலும் பாவம், எந்த பக்கம் திரும்பினாலும் அநியாயம். நீங்க சும்மா இருந்தாலும் பாவம் தேடி வரும், பஸ் ஏறி வரும் உங்ககிட்ட பாவம். உங்ககிட்ட உங்களை பாவத்தை விழ வைக்கிறதுக்கு பிசாசு பஸ் ஏறி ஆள் அனுப்புவான், எல்லாம் நடக்கும். ஆனாலும் அவைகளுக்கு நடுவில் உங்களை சுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அப்படிதான் உங்களை காப்பாத்திக்கணும், வேற வழி கிடையாது. நாம சுத்தி இருக்கிற எதையும் மாற்ற முடியாது, எல்லாம் அசுத்தமாக தான் இருக்கும். அவைகளுக்கு நடுவில் நாம் சுத்தமா இருக்கணும். சுத்தி இருக்கிறது மேல பழி போட முடியாது. எல்லாமே அசுத்தங்க. இன்னைக்கு நம்ம சொல்ற விஷயம் என்ன? எல்லாம் தப்பா போச்சு, எல்லாம் அசுத்தமா இருக்குது. எப்படி இதுக்கு நடுவுல இருந்துகிட்டு நம்மளால இருக்க முடியும்? செல்போனை கையில வச்சுக்கிட்டு நான் எப்படி சுத்தமா இருக்கிறது? செல்போனை கையில வச்சுக்கிட்டு சுத்தமா இருக்கணும். அதுதான் கர்த்தர் எக்ஸ்பெக்ட் பண்றது. கிறிஸ்தவ நாட்டுக்குள்ள இருந்து கெட்டு போனவனும் இருக்கிறான், கிறிஸ்தவ அல்லாத நாட்டிலிருந்து தன்னை சுத்தமாய் பாதுகாத்து கொண்டவனும் இருக்கிறான். எல்லாரும் சொல்றது என்ன? ஐயோ அங்க போனா கஷ்டம், இங்க போனா கஷ்டம் சொல்லுவாங்க. மத்திய கிழக்கு நாடுகளுக்கெல்லாம் போயிட்டா அங்க சர்ச்சுக்கே போக முடியாதுங்க, அங்க சர்ச்சை நடத்தவே முடியாது, அதனால அங்க போனா ஆவிக்குரிய வாழ்க்கையே வீணா போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. விஷயம் தெரியுமா? அந்த மத்திய கிழக்கு நாடுகளுக்கு போய் அங்க சபை ஆரம்பிச்சு அங்க இருக்கிறவங்கள ரட்சிப்புக்குள்ள நடத்தி அங்க இருக்கிறவங்களையே உள்ள வர வைக்கிற ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. இதுதான் முள்ளுகளுக்கு நடுவே லீலி புஷ்பம். எல்லாரும் சொல்றது அமெரிக்கால நம்ம உண்மையா வாழ முடியாதுங்க, ஆஸ்திரேலியால உண்மையா வாழ முடியாது, நியூசிலாந்துல உண்மையா வாழ முடியாது, கனடாவில் உண்மையா வாழ முடியாது. யார் சொன்னா? அங்கேயும் கர்த்தருக்காக வைராக்கியம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். தங்கள் பிள்ளைகளை வைராக்கியமாய் வளர்க்க வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் இருக்கிறார்கள். அங்கேயே வச்சு பிள்ளையை பத்திரமா பாதுகாக்கிறவர்களும் இருக்கிறார்கள். அதுதான் முள்ளுகளுக்கு நடுவே லீலி புஷ்பம். முடியும், அசுத்தத்துக்கு நடுவுல சுத்தமா வாழ முடியும், தன்னை அதோடு கூட இணைத்துக் கொள்ளாதபடி. எப்படி இந்த சுத்தமானது வாழ்ந்துச்சு? அந்த அசுத்தமானதெல்லாம் பக்கத்துல இருக்கும், ஆனா அதுவும் இதுவும் ஒன்னா சேராது. அசுத்தமானது சேர வரும், ஆனா சுத்தமானது சேராது. இந்த தேவபுத்திரர் என்ன பண்றான்? இவன் தேசத்துல இருக்கிற வரைக்கும், இஸ்ரவேலர் கானானுக்குள்ள இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. மோவாபிய ஸ்திரீ வரும்போது தான் பிரச்சனை. ஆனா மோவாபிய ஸ்திரீ வரும்போது எல்லாரும் சோரம் போய் கொண்டிருக்கிறான். ஒரே ஒரு பினெகாஸ் மட்டும் ஈட்டி எடுத்து குத்து குத்துன்னு குத்துறான். அதான் முள்ளுகளுக்கு நடுவே லீலி புஷ்பம். அத்தனை பேரும் சோரம் போகும்போது அவைகளுக்கு நடுவே நான் ஈட்டி எடுத்து குத்துவேங்கிறான். அந்த வைராக்கியம், கலவாமை ரொம்ப முக்கியம். எல்லாம் இருக்கும். நாம வேற எந்த பாகுபாடும் பார்க்கல. இங்க ஜாதி பாகுபாடு கிடையாது, இந்த பாகுபாடு கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் பிணக்கம் கிடையாது. இங்க சேர முடியாது இந்த இடத்துல. அதுதான் கர்த்தர் சொல்லக்கூடியது. எவ்வளவு யோசிச்சு பாருங்க. ஒரு மிருகத்துக்கு இருக்கக்கூடியதான ஒரு கான்சியஸ் அதுக்கு இருக்கு. இது அசுத்தமான மிருகம், இதோட நான் என்ன செய்யக்கூடாது, சேரக்கூடாதுன்னு அதுக்கு இருக்கு. ஆனா இன்னைக்கு மனுஷனுக்கு அது இல்லை.
அசுத்தமானது சுத்தமானது எந்த கான்செப்டும் கிடையாது. எதா இருந்தாலும் சரி, நான் சொல்றது வெறும் சரீர பிரகாரமாய் அல்ல, அது ஆகாரத்திலேயாக இருக்கட்டும் அல்லது எது வேணாக இருக்கட்டும், அதை பற்றிலாம் அவனுக்கு ஒரு கவலையுமே கிடையாது. உடனே ஆண்டவர் கிருபை உள்ளவர், மன்னிச்சிருவார். உங்கள் ஆராதனை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இன்னைக்கு நிறைய அசுத்தமான ஆராதனை இருக்குது. அசுத்தமான ஆராதனை பண்றது தான் இன்னைக்கு ஆராதனைங்கிற மாதிரி ஒரு ஃபார்முலாவை உருவாக்கிட்டாங்க. அப்படி உருவாக்கும் பொழுது அவைகளுக்கு நடுவே சில லீலி புஷ்பம் இருக்கிறது. அது எது உண்மையான ஆராதனை என்பதை ஆராதித்து கொண்டு இருக்கிறது. நமக்கு அன்னைக்கு தெரியாது. எல்லாம் அசுத்தமா இருக்கும், எல்லாம் ஆடும், எல்லாம் குதிக்கும், எல்லாம் பாடும், எல்லாம் விசில் அடிக்கும், எல்லாம் கத்தும், கூக்குரலிடும், ஓலமிடும். அதுக்கு நடுவில் ஒரு கூட்டம் தன்னை ஜீவாதார பலியாக கொடுத்து புத்தி உள்ள ஆராதனை பண்ணி கொண்டிருக்கும். அதை பார்க்கும்போது மற்றவங்களுக்கு கேவலமாக இருக்கும். ஒரு நாள் சொல்வாரு, அந்த சுத்தமானதை புடிம்பார் ஆண்டவர். அந்த சுத்தமானதை புடி, அதுதான் சுத்தமானது, இது எல்லாம் சுத்தமாக இருக்கிறது, இது மட்டும் சுத்தமா இருக்கு, அதை புடிம்பார். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். நம்மை சுத்தி எத்தனை இருந்தாலும் அதோடு கூட கலவாதபடிக்கு, அதோடு கூட இணையாதபடிக்கு அதை தள்ளி ஓரமா வச்சிடணும். வரும், வராமலாம் இருக்காது. இந்த பூமியில நீங்க இருக்கிற வரைக்கும் சாத்தான் உங்களுக்கு விரோதமாய் போராடி கொண்டே தான் இருப்பான். அது கண்கள் இச்சையா இருக்கும், ஜீவனத்தின் பெருமையா இருக்கும், மாம்சத்தின் இச்சையா இருக்கும், போராடிக்கிட்டே தான் இருப்பான். நீங்க எவ்வளோ ஓடினாலும் போராடிக்கிட்டே தான் இருப்பான். நீங்க ஓட ஓட அது விரட்டும், விரட்ட விரட்ட நீங்க ஓடிட்டே தான் இருக்கணும். அந்த அசுத்தத்தை உங்க சுத்தத்தோட கலவாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளணும். ஒரு செத்த ஈ பரிமளக்காரன் தைலத்தை என்ன செஞ்சிடும்? நாரி போக பண்ணிரும். அந்த செத்த ஈய கிட்ட வராம பார்த்துக்க வேண்டியதுதான் நம்முடைய வேலை. ஒரு மிருகத்துக்கு இருக்கக்கூடிய சுபாவம் யாருக்கு இல்லை இன்னைக்கு? மனுஷனுக்கு இல்லை. பலகீனம் கேட்டா நம்ம உடனே காரணம் சொல்லிடுறோம், பலகீனங்க. பலகீனத்துல ஏன் மிருகத்துக்கு இல்லாத பலகீனமா? ஒரு பூனை பாருங்க, நாயோட சேராது பாருங்க, சுத்தமாய் தன்னை பாதுகாத்துக் கொள்ளுது. அதுவும் சொல்றாங்க, புறாவை பத்தியெல்லாம் சொல்றாங்க, ரொம்ப அற்புதமான குவாலிட்டிஸ் இருக்காமா மிருகத்துக்கிட்ட. மிருகத்துக்கிட்ட இருக்கிற குவாலிட்டிஸ் இன்னைக்கு யாருக்கிட்ட இல்லை? மனுஷங்கிட்ட இல்லை. இன்னைக்கு சுத்தமானதையும் அசுத்தமானதையும் கொண்டு வந்து தேவ பலிபீடத்தில் நிற்க வைக்கக்கூடிய ஆசாரியர்கள் அநேகர் இருக்கிறார்கள். நீங்களே முடிவெடுக்கணும், நீங்க சொல்லிடணும், இந்த தம்பி இது ஆகாது, இது நடக்காது. ஒரு தாய் சொன்னால் தன் மகளை பார்த்து, அவிசுவாசியோடு கூட திருமணம் செய்வதற்கு நான் ஒரு நாளும் ஒத்துக்க மாட்டேன், சான்ஸே இல்லைன்னு சொன்னா. மகள் சொன்னா, நான் உங்ககிட்ட வந்து பர்மிஷனே கேட்கல, நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன்னா. அந்த அம்மா சொன்னா, நீ இன்ஃபர்மேஷன் கொடு, பர்மிஷன் கொடு, நான் ஜெபம் பண்ண போறேன் பார்த்துக்கன்னா. உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணா நடந்தது என்ன தெரியுமா? மகள் திரும்பி வீட்டுக்கு பத்திரமாய் வந்து விட்டாள். இதுதான் ஒரு தாயினுடைய ஒரு தகப்பனுடைய வேலை. சுத்தமானதை அசுத்தமானதோடு கலக்க ஒத்துக்க கூடாது, அது கலக்கவும் கூடாது. இன்னைக்கு இருக்கிற வாலிப பிள்ளைகளுக்கு சொல்றேன், உலகம் பார்க்கறதுக்கு அட்ராக்டிவா தான் இருக்கும், பார்வைக்கு இன்பமும் புசிப்புக்கு ஏற்றதுமாகத்தான் இருக்கும், அது அப்படிதான் இருக்கும். ஆனால் அது ஒரு நாள் மரணம்.
சில நேரத்தில் நித்திய ஜீவனுக்கான விருட்சம் பார்க்கறதுக்கு அழகா தெரியாது, பார்க்கறதுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் கர்த்தர் கொடுக்கிற நித்திய ஜீவன் அந்த ஜீவ விருட்சத்துக்குள்ளே இருக்கிறது. சில நேரத்தில் கர்த்தர் கொடுக்கும்போது நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இல்லை, நீ எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருக்காது. ஆனால் கர்த்தர் கொடுக்கறது அவர் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருக்கும். அது முடிவு சம்பூரணமாக இருக்கும். இன்னைக்கு அதுதான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும், அசுத்தமானதுக்கும் சுத்தமானதுக்கும் என்ன கிடையாது, சம்பந்தம் கிடையாது. பூமி முழுக்க அப்படி இருக்கட்டும். சிலர் சொல்றாங்க, அமெரிக்காவுக்கோ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸுக்கோ போனால் அவங்க சொல்றாங்க, இந்த நாட்டுடைய சட்டம் அப்படி. எந்த நாட்டுடைய சட்டம் எது வேணா இருக்கட்டும், பைபிள் என்ன சொல்லுதுங்கிறதா நம்முடைய ஒரே கேள்வி. பைபிள் யூரோப்புக்கு வேற, அமெரிக்காவுக்கு வேற, இந்தியாவுக்கு வேற கிடையாது. திருமணத்திற்கு முன்னாடி அங்கே நீங்கள் எந்த இதுவும் மணப்பெண்ணும் மணமகனும் எந்த ஒரு காரியமும் செய்யக்கூடாது என்பது பைபிள் சொல்லுச்சுன்னா சொன்னதுதான். இல்லைங்க, இந்த நாட்டில் லிவிங் டுகெதர்லாம் நார்மல். அவங்க பழகி பார்த்து வாழ்ந்து பார்த்து கடைசியாக ஓகேன்னு சொன்னால் கல்யாணம் பண்ணிக்கலாம், அது அவங்க இஷ்டம். இல்லை, இந்த நாட்டில் அது சகஜம். நாட்டில் சகஜம், நரகத்தில் கூட தான் பாவம் சகஜம். அதனால பாவம் செய்ய முடியுமா? இதுதான் பைபிள் சொல்லுது. இவ்வளவுதான். விவாகமானது யாவருக்குள்ளும் கனமுள்ளதாக இருக்கிறது. அவ்வளவுதான், வேலை முடிஞ்சுச்சு. சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பைபிள் கிடையாது, பைபிளுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்களும் நானும் சொல்றாங்க. இன்னைக்கு உள்ள சிச்சுவேஷனுக்கு யோசித்து பாருங்க. இப்ப இதெல்லாம் ரொம்ப சகஜங்க, டைவர்ஸ் பண்றதெல்லாம் சகஜம். என்ன சொல்றீங்க? இப்ப இதெல்லாம் சகஜங்க. எங்க இருக்கு பைபிள்ல சகஜம்னு? இதுதான் இன்னைக்கு சுத்தத்தோடு கூட அசுத்தம். ஒரு மிருகம் தன்னை பத்திரமாய் பார்த்துக் கொள்ளுகிறது. எல்லா மிருகமும் அசுத்தமா மாறிடுச்சு. காட்டு மிருகம் மாறிடுச்சு, நாட்டு மிருகம் மாறிடுச்சு. ஆனா காட்டு மிருகத்திலையும் நாட்டு மிருகத்திலையும் சுத்தமாய் கொஞ்சம் இருக்கிறது. அந்த சுத்தமானதை பிடிங்கிறாரு கர்த்தர். அது ஒரு நாள் கண்டுபிடிக்கப்படும், அது ஒரு நாள் வேறு பிரிக்கப்படும்.